வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மாதுரு ஓயா ஹெலிகாப்டர் விபத்தில் ராணுவ மற்றும் விமானப்படையின் 5 சிப்பாய்கள் உயிரிழப்பு. வத்திக்கானில் உள்ள புனித பசிலிக்கா தேவாலயத்திலிருந்து முழு உலகுக்கும் ஆசி வழங்கினார் புதிய பாப்பரசர். வெசாக் வாரம் நாளை ஆரம்பம். தேசிய வெசாக் நிகழ்வு நுவரெலியாவில். 12ஆம் தேதி முதல் கொழும்பு பிரேர்வுட் பிளேஸில் ஆரம்பமாக உள்ள சிரச வெசாக் வலயத்துக்கான புனித சின்னங்களை நெல்லியளவிலிருந்து எடுத்து வர நடவடிக்கை. இந்திய பாகிஸ்தான் நெருக்கடி தீவிரம். இந்தியாவின் சண்டிகரில் உள்ள மக்களை வீடுகளிலேயே இருக்குமாறு அறிவுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரில் இருந்த 6 பேர் உயிரிழந்துள்ளதாக விமானப்படை பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கீகனகே தெரிவித்துள்ளார். ராணுவ விசேட படையினின் உறுப்பினர்கள் மூவரும் விமானப்படை உறுப்பினர்கள் இருவரும் உயிரிழந்துள்ளதாக அவர் கூறினார்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டரை இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இந்த விமானம் இன்று காலை 6:47 அளவில் ஹிங்குராக்குட விமானப்படை முகாமிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளது. ஹிங்குராக்குட விமானப்படை முகாமிலிருந்து மாதுரு ஓயா பகுதியில் இடம்பெற்ற கண்காட்சியொன்றில் பங்கேற்பதற்காகவே இந்த ஹெலிகாப்டர் புறப்பட்டு சென்றுள்ளது. இந்நிலையில் இன்று காலை 8:17 அளவில் குறித்த ஹெலிகாப்டர் மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் 2 விமானிகளும் மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கீகனகே தெரிவித்துள்ளார்.
உலகெங்கிலும் கத்தோலிக்க மக்களின் தலைவராக அமெரிக்க கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவர்ட் உலகின் 14வது லியோவாக நேற்று தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தும் 267வது பரிசுத்த பாப்பரசராவார்.
வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்தின் 133 கர்தினால்கள் பங்கேற்ற ரகசிய வாக்கெடுப்புக்கு பின்னர் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 24 மணித்தியாலத்துக்கும் குறைவாக நீடித்த இந்த புனித நிகழ்வில் 4 சுற்று ரகசிய வாக்கெடுப்பின் பின்னர் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் மதியம் ஒரு சுற்று வாக்கெடுப்பும், நேற்று காலை 2 சுற்று வாக்கெடுப்புகளும், பிற்பகல் ஒரு சுற்று வாக்கெடுப்பும் நடைபெற்றுள்ளது. வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர் சதுக்கத்தில் கூடியிருந்த பெருந்திரளான மக்களுக்கு சிஸ்டைன் தேவாலயத்தின் கூரையிலிருந்த புகைப்போக்கிலிருந்து வெண்ணிற புகை வெளியேறியதன் மூலம் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டதும் வத்திக்கானில் உள்ள புனித பீட்டர் சதுக்கத்தில் கூடியிருந்த மக்கள் ஆரவாரத்துடன் கரகோஷம் எழுப்பி தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். வெண்புகை வெளியேறி ஒரு மணித்தியாலத்துக்கு பின்னர் பீட்டர் பசிலிகா பேராலய வளாகத்தில் கூடியிருந்த மக்களுக்கு புனித பாப்பரசர் 14ஆம் லியோ ஆசி வழங்கினார்.
இதனிடையே புதிய திருத்தந்தைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். உங்களது வகிபாகம் பாரிய பொறுப்பை கொண்டதாக அமைகின்றது. உலக மக்களை வழிநடத்த உங்களது வலிமை கிடைக்க வாழ்த்துகின்றேன். உங்கள் தலைமைத்துவம் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் அளிக்கும் என ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார்.
1955ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி பரிசுத்த பாப்பரசர் 14ஆம் லியோ அமெரிக்கா சிகாகோவில் உள்ள இலினோய்ஸ் எனும் இடத்தில் பிறந்தார். தனது இளமை பருவம் வரையில் அமெரிக்காவில் வசித்த அவர் புனித அகுஸ்தீன் சபையின் இளங்குரு மடத்தில் கல்வி கற்றார். பின்னர் பென்சில்வேனியாவில் உள்ள விலானோவா பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று 1977ஆம் ஆண்டில் அப்பல்கலைக்கழகத்தில் கணிதத்திலும் தத்துவ இயலிலும் பட்டம் பெற்றார். அதே வருடம் சிகாகோவில் உள்ள சென்ட் லூயிஸில் உள்ள அகுஸ்தீன் துறவற இல்லத்தில் இணைந்து துறவற பயிற்சி பெற்றார். அகுஸ்தீன் சபையை சேர்ந்த முதலாவது பாப்பரசர் என்ற சிறப்பினையும் இவர் பெறுகின்றார். 1982ஆம் ஆண்டின் ஜூன் 19ஆம் தேதி சாந்த மோனிகாவின் அகுஸ்தீனியானோ கல்லூரியில் பேராயர் ஜீன் ஜடோட்டினால் அவருக்கு குருத்துவ அருள் பொழிவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2014ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி ஆயராக அருள் பொழிவு செய்யப்பட்டார். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி பெரு சிக்லாயோ மறைமாவட்ட ஆயராக நியமிக்கப்பட்ட பரிசுத்த பாப்பரசர் 14ஆம் லியோ 2018 மார்ச் மாதம் பெரு மறைமாவட்ட ஆயர் மாநாட்டின் இரண்டாவது துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். 2023ஆம் ஆண்டு முதல் திருத்தந்தையாக தெரிவு செய்யப்படும் வரை ஆயர்களுக்கான நிர்வாக தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளார்.
தேசிய வெசாக் வாரம் நாளை ஆரம்பமாக உள்ளது. நல்ல குணங்களை கொண்ட உன்னத மக்களுடன் பழகுவோம் எனும் துணைப்பொருளில் இந்த ஆண்டு தேசிய வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது.
நாளை முதல் எதிர்வரும் மே 16ஆம் தேதி வரை ஒரு வார கால வெசாக் வாரம் பிரகடனப்படுத்தப்பட உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நுவரெலியா பௌத்த நிலைய விகாரையில் நாளை மாலை நடைபெறவுள்ளது. வெசாக் வாரத்தில் 3 நாட்களுக்கு நாடளாவிய ரீதியில் உள்ள இறைச்சி மற்றும் மதுபான விற்பனை நிலையங்கள் மூடப்பட உள்ளன. இதேவேளை நுவரெலியாவில் நடைபெறும் தேசிய வெசாக் பண்டிகை மற்றும் அனுராதபுரத்திற்கு செல்லும் பக்தர்களுக்காக இன்று முதல் விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. எதிர்வரும் 13ஆம் தேதி வரை இந்த விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது.
கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் மே மாதம் 12ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள சிரசா நமாமி வெசாக் வலயத்திற்கு புனித சின்னங்களை எடுத்து வரும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது. நெல்லிகல சர்வதேச பௌத்த நிலையத்திலிருந்து புனித சின்னங்கள் கொண்டு வரப்படுகின்றன. இது தொடர்பிலான விரிவான தகவல்களை எமது தொடரும் மதிய நேர பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் உலகளவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இன்றும் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதேவேளை புதுடெல்லியில் உள்ள அனைத்து அரசு நிறுவனங்களின் ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் இந்திய அதிகாரிகளினால் புதுடெல்லிக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜம்மு உள்ளிட்ட பகுதிகளில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்றும் ஷெல் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. இந்தியாவின் சண்டிகாரில் சைரன் ஒலி எழுப்பப்பட்டதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பொதுமக்களை வீடுகளில் இருக்குமாறும் பொது இடங்களில் கூடுவதை தவிர்க்குமாறும் சண்டிகார் மக்களுக்கு அதிகாரிகளினால் எக்ஸ் தளத்தினூடாக அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. சண்டிகாரில் விமான தாக்குதல் நடத்தப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை இந்த பிரதேசத்தில் சைரன் ஒலி எழுப்பப்பட்டதோடு மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளுக்கு இன்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பாடசாலைகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களுக்கும் 3 நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக போலீசாரின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. திருமணம் உள்ளிட்ட விழாக்களின் போது பட்டாசு கொளுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தின் சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
2025 இந்தியன் பிரீமியர் லீக் தொடர் காலவரையின்றி இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் பதற்ற நிலைமையின் காரணமாக நடைபெற்று வரும் IPL தொடரை இடைநிறுத்துவதற்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தீர்மானித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் போர் நிலவும் போது போட்டிகளை நடத்துவது உகந்ததல்ல என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையே நேற்று தர்மசாலாவில் நடைபெற்ற போட்டியில் இடைநிறுவே கைவிடப்பட்டது. போட்டியின் போது மைதானத்தின் மின் விளக்குகள் திடீரென செயலிழந்ததை அடுத்து தொழில்நுட்ப காரணங்களுக்காக போட்டி கைவிடப்படுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போட்டியில் பங்கேற்ற இரு அணிகளும் உடனடியாக வெளியேற்றப்பட்டதுடன் அதனைத் தொடர்ந்து பொதுமக்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் போட்டியின் எதிர்காலம் தொடர்பில் தீர்மானிப்பதற்காக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அதிகாரிகளிடையே நடைபெற்ற கலந்துரையாடலில் தொடரை இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி ஆரம்பமாகிய IPL தொடரில் நேற்று இடைநிறுத்தப்பட்ட போட்டி உட்பட 58 போட்டிகள் நிறைவடைந்துள்ளதுடன் 12 போட்டிகள் மீதமுள்ளன. பாகிஸ்தானில் நடைபெற்று வரும் 2025ஆம் ஆண்டிற்கான பாகிஸ்தான் சூப்பர் லீக் கிரிக்கெட் போட்டிகளை ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையேயான மோதல் வலுவடைந்து வரும் நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான பாகிஸ்தான் சூப்பர் லீக் கிரிக்கெட் தொடரில் 8 போட்டிகள் மீதமுள்ளன. போட்டி நடைபெறும் இடங்கள், நேரங்கள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. நேற்றிரவு பாகிஸ்தான் மீது இந்தியா அதிர்ச்சியான ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியதாகவும் அவை வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராவல்பிண்டி மைதானத்தில் நேற்று நடைபெறவிருந்த போட்டியும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டையும் அரசியலையும் வெவ்வேறாக நோக்க வேண்டும் என அறிக்கையொன்றை வெளியிட்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் தெரிவித்துள்ளார்.
அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் உண்ட என்ன தேடி தரவா?
சில் சில் ப்ரோ, GB 45 தர்றேன். டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க. சில் சில் ப்ரோ, GB 45 தர்றேன். டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸில் மே மாதம் 12ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள சிரசா நமாமி வெசாக் வலயத்திற்கு புனித சின்னங்களை எடுத்து வரும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது. நெல்லிகல சர்வதேச பௌத்த நிலையத்திலிருந்து புனித சின்னங்கள் கொண்டு வரப்படுகின்றன.
சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள புனித சின்னங்களை தாங்கிய ஊர்திபவனி கண்டி நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து பயணத்தை இன்று ஆரம்பித்தது. விசாக் பூரணி தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிரச வெசாக் வலயம் எதிர்வரும் 12ஆம் தேதி முதல் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை கொழும்பு 2 பிரேக்புக் பிளேஸில் உள்ள கேபிட்டல் மகாராஜ தலைமையக வளாகத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளது. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து அலங்கார ஊர்தி பவனியில் புனித சின்னங்கள் கொண்டுவரப்படுகின்றன. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்தின் ஸ்தாபகர் மதுரகும்புரை தம்மரத்ன தேரரின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் பிரதம செயற்பாட்டு அதிகாரியுமான SC Weerasekara, MTV பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல்சிறி, முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஷவேந்திர சில்வா, எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி நளின் ஜெயவர்தன, சிரச டிவி பணிப்பாளர் தர்மஸ்ரீ ஏகநாயக்க, சிரச டிவியின் மக்கள் தொடர்பாளர் பணிப்பாளர் பிரியந்த விஜயசிங்கா ஆகியோரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අද ඉඳලා කොළඹ නුවර පාරේ අපි දවස් 3ක් මේ
இன்று முதல் 3 நாட்கள் கொழும்பு கண்டி வீதியினூடாக புனித சின்னங்கள் சிரச வெசாக் வலயத்துக்கு கொண்டு செல்லப்பட உள்ளன. சிரச வெசாக் வலயத்தில் 2 நாட்களுக்கு புனித சின்னங்களை வழிபடுவதற்கு மக்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கியுள்ளோம். புனித சின்னங்களை வழிபடுவதற்கு நம்முடன் இணையுமாறு நாம் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறோம்.
මේ අරමුණ ඉෂ්ට කරගන්නට අපත් සමග එකතු වන්න.
අද බුදුදහම විකෘති වෙන යුගයකට පත් වෙලා තිබෙනවා. ගරුතර ස්වාමින් වහන්සේලාට මහා භාරදුර
பௌத்த தர்மம் தெரிவடையும் காலம் என்று தோன்றியுள்ளது. வணக்கத்துக்குரிய தேரர்களுக்கு பாரிய பொறுப்பு தற்போதுள்ளது. பாடசாலை ஒன்று மூடினால் சிறைச்சாலை திறக்கும் என்பது தொடர்பில் பாரிய அளவில் பேசப்படுகிறது. நாங்கள் சிரசவும் எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனமும் இணைந்து வடக்கு கிழக்கு உள்ளிட்ட அனைத்து மாகாணங்களிலும் உள்ள 125 விகாரைகளை புனரமைத்து கையளித்துள்ளோம். இரண்டாம் கட்டமாக கிராமமும் விகாரையும் அறநெறி பாடசாலையும் என்ற திட்டத்தின் கீழ் அறநெறி பாடசாலைகளை புனரமைக்கும் பணிகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். ஏனென்றால் சுமார் 40% மாணவர்கள் தற்போது அறநெறி பாடசாலைகளிலிருந்து விலகியுள்ளனர்.
දැන් දහම් පාසල් වලින් ඈත් වෙනවා ළමයි. එතකොට දහමෙන් ඈත් වුණොත් අපි අකුසලයට බර වෙනවා.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் பிரதம செயற்பாட்டு அதிகாரியுமான SC வீரசேகரவும் உரையாற்றினார்.
கொட்டாவ மாலபல்ல பிகாரி வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொட்டாவ மாலபல்ல விகாரை வீதியில் நேற்றிரவு துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது படுகாயமடைந்தவர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 43 வயதானவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்காக பிஸ்டல் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட துப்பாக்கிதாரிகள் வருகை தந்த விதம், துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் என்பன இதுவரையில் கண்டறியப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் பேபொல எனப்படும் சின்னம்மை நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதால் நோய் தாக்கத்திலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளனர்.
විශේෂයෙන්ම රට තුල පැපොල්
நாட்டில் தற்போது பெப்போலா எனப்படும் சின்னம்மை நோய் வேகமாக பரவி வருகின்றது. தமிழ் சிங்கள புத்தாண்டை அடுத்து இந்த நோயின் தாக்கம் அதிகரித்துள்ளமை நாம் அவதானித்துள்ளோம். எதிர்வரும் வெசாக் பண்டிகை காலத்தில் வெசாக் தானசாலைகள் அமைக்கப்படும் இடங்கள் மற்றும் அலங்கார தோரணங்கள், வெளிச்சக்கூடுகள் அமைக்கப்படும் இடங்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்களுக்கு இந்த நோய் தாக்கத்திற்குள்ளான நபர்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும்.
වැළකීමට කටයුතු කරන්න ඕන.
ඉතින් මේ රෝගී තත්ත්වය බෝවන රෝගයක්.
இது பரவக்கூடிய ஒரு நோயாகும். இது ஒரு வைரஸ் தாக்கமாகும். வெரிசெல்லா சோஸ்டர் என அறியப்படும் இந்த வைரஸ் எச்சில் ஊடாக பரவும் தன்மை கொண்டது. எச்சில் ஊடாக பரவும் இந்த வைரஸ் சுவாசம் மூலமாக இன்னொருவருக்கு செல்லும் போதுதான் நோய் தாக்கம் ஏற்படுகிறது.
ආසාදිත පුද්ගලයෙකුගේ නිදිති වලින් තමයි මෙම වෛරසය මේ තවත් පුද්ගලයෙකුගේ ශ්වසන පද්ධතියට ඇතුල් වීම තුළින් තමයි මේ වෛරසය ඇඟට ඇතුල් වෙන්නේ.
இந்த வைரஸ் ஒரு மனிதனின் உடலுக்குள் சென்று சுமார் 10 முதல் 21 நாட்களுக்கு பின்னர் தான் நோய் அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். முதலில் காய்ச்சல் ஏற்பட்டு பின்னர் தோள்களில் நீர்க்கட்டிகள் ஏற்படும்.
මේ වෛරසය ඇඟට ඇතුල් වුණාට පස්සේ අපිට සාමාන්‍යයෙන් දින 10ත් 21ත් අතර කාලයක් ගත වුණාට පස්සේ තමයි අදාළ රෝගියාට රෝගී ලක්ෂණ සාමාන්‍යයෙන් මද උණක් තමයි මුලදී ප්‍රධානයෙන්.
இந்த நீர்க்கட்டிகள் மார்பு, முகம், கை, கால்களில் ஏற்படும். இந்த நீர்க்கட்டிகளிலிருந்து வெளியேறும் நீர் ஊடாகவும் இன்னொருவருக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. இந்த நோயை கட்டுப்படுத்த பல வைத்திய வழிமுறைகள் காணப்படுகின்றன.
ඊට පස්සේ සමේ වතුර පිපෙන දකින්න පුළුවන්.
ஊசி ஏற்றிக் கொள்வது உள்ளிட்ட தடுப்பு வழிகள் இருக்கின்றன. இது தொடர்பாக அருகில் உள்ள வைத்தியர் ஊடாக போதியளவான தெளிவை மக்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
සාමාන්‍යයෙන් ශරීරයේ මැද ප්‍රදේශ, කියන්නේ පපුව ප්‍රදේශ, මුහුණ ආශ්‍රිතව තමයි ප්‍රධාන වශයෙන්ම දකින්න පුළුවන්.
விசேடமாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நோயின் தாக்கம் தொடர்பாக மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும்.
ඊට අමතරව මේ එන වෙලාවට පිළිගෙන මේ රෝගය වැළඳුනොත් ඔවුන්ට එහින් ඔවුන්ගේ කලලයට නැත්නම් ඔවුන්ගේ දරු ගැබට හානියක් වෙන්න පුළුවන්.
அவர்களுக்கு இந்த நோய் ஏற்படுமானால் சிசுவுக்கும் பாதிப்பு ஏற்படும்.
சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களின் போது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றமை எளிமையாக்குவதற்காக 4 நிறுவனங்களை ஒன்றிணைக்கும் திட்டம் ஒன்றை செயற்படுத்த உள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். பாடசாலை மாணவியொருவர் கட்டிடம் ஒன்றிலிருந்து அண்மையில் விழுந்து உயிரிழந்தமை தொடர்பில் பாராளுமன்றத்தில் இன்றும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. கடந்த 29ஆம் தேதி கொழும்பு 13 கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த 15 வயதான மாணவி ஒருவர் கட்டடம் ஒன்றிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இன்றைய அமர்வின் போது பிரஸ்தாபிக்கப்பட்டது.
මේ වෙනකොට ඒ පාසලේ විදුහල්පති
அமைச்சுக்கு ஏன் உரிய முறையில் அறிவிக்கவில்லை எனவும் விடயத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் தொடர்பில் ஏன் உடனடியாக அறிவிக்கவில்லை எனவும் தெரிவித்து பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரியிருக்கின்றோம். அந்த நடவடிக்கையை விரைவாக நாம் ஆரம்பித்துள்ளோம். கௌரவ அமைச்சர் சரோஜா போல்ராஜுடனும் கலந்துரையாடினோம். இதற்கு எதிரான செயற்திட்டம் ஒன்றை முன்வைக்குமாறு கூறினோம். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீசாரை இணைத்து ஒருங்கிணைத்த வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பது தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றோம். இவ்வாறான சம்பவம் ஒன்று எதிர்காலத்தில் பதிவாகுமாயின் இந்த 4 நிறுவனங்களும் உடனடியாக செயற்பட வேண்டும். அந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் சந்தர்ப்பத்தில் அது தொடர்பில் பாராளுமன்றத்திற்கு அறிவிக்கின்றேன்.
ස්ථාපිත කරාම මම ඒක පාර්ලිමේන්තුවට දැනුවත් කරන්නම්.
අපේ රටේ පොලිසිය ආකල්ප
எமது நாட்டு போலீசார் கட்டாயமாக முறைப்பாடு செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றனர். தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் அவ்வாறு செயற்படுகின்றது. அதேபோன்று மகளிர் விவகார அமைச்சும் அவ்வாறு செயற்படுகின்றது. போலீஸ் நிபந்தனைகளுக்கு அமைய முறைப்பாடு கிடைத்த சந்தர்ப்பம் முதல் அது தொடர்பில் விசாரணை செய்ய முடியும். அதேபோன்று சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் சுய விருப்பத்தின் பேரில் விசாரணைகளை முன்னெடுக்க முடியும்.
විමර්ශනය කරන්න පුළුවන්.
ක්‍රියාවලියක් යනවනේ, උද්ඝෝෂණ යනවා.
ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது, சரியான முறையில் முறைப்பாடு செய்யப்படவில்லை. இது கொழும்பு அல்லவா? அதன் காரணமாகவே முறைப்பாடு இருந்தால் சிறந்தது என அவர் கூறினார். முறைப்பாடு அவசியம் அல்லவா? ஊடகங்கள் ஊடாக அதனை அறிந்து கொண்டதன் பின்னர் அவர் போலீசாரை தெளிவுபடுத்தியுள்ளார். முறைப்பாடு கிடைக்கும் வரையில் அவர் காத்திருக்கவில்லை.
එතුමිය.
දැන් ප්‍රශ්නේ තියෙන්නේ දැන් මේ විදුහල්පතිතුමිය
மாணவியை அழைத்து செல்லுமாறு அதிபர் பெற்றோருக்கு அழுத்தம் விடுத்துள்ளார். பேரணி நேற்று முன்னெடுக்கப்பட்டதன் பின்னரே ஆசிரியருக்கும் இடமாற்றம் வழங்கப்பட்டது. தனியார் வகுப்பை நடத்துபவரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு நேற்று வழங்கப்பட்டுள்ளது. 7 தொடக்கம் 8 பேர் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகின்றனர். அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
ගැටලුවක් මතුවෙලා තියෙනවා.
මෙතන ඉන්වෙස්ටිගේෂන් එකක් යනවා. ඊයේ
விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. நேற்று நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னதாகவே ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டார். அதேபோன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுவதற்கு முன்னதாகவே அதிபரிடம் விளக்கமும் கோரியிருந்தோம். தவறு ஏற்பட்டுள்ளதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோம் அல்லவா? எனவே தற்போதைய செயற்பாடுகளுக்கு இடமளிக்க வேண்டும். கௌரவ சபாநாயகரை, இதனூடாக அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்துவதையோ அமைச்சரை அசௌகரியப்படுத்துவதையோ செய்ய தேவையில்லை. இந்த சம்பவத்தில் தலையீடு செய்வதற்கு முறைமை ஒன்று இருக்கின்றது.
මම කියන්නේ මේකට මැදිහත් වෙන විදියෙත් එතික්ස් තියෙනවා.
අපි මේක
இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு முறைமை ஒன்றை முன்வைக்குமாறே நாம் கோருகின்றோம். அதற்கு சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா?
අපි මහ පොළොවේ ඉන්නේ.
දැන් ගරු කතානායකතුමා මේ සම්බන්ධයෙන් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මේ
ඔබතුමිය පොයින්ට් ඔෆ් මම කියන්නේ එහෙනම් මේ
කාන්තාව ගොඩක් ඉන්නවනේ මෙතන.
අපිට 20ක් ඉන්නවා. මේ කරන්නේ මේ දරුවාගේ මරණය විකුණ
பிள்ளையின் மரணத்தை விற்பனை செய்வதற்கு முயற்சிக்கின்றனர். மரணத்தை விற்பனை செய்ய வேண்டாம். பிள்ளையின் மீது நாம் அன்பு வைத்திருக்கிறோம். பிள்ளையின் பிரச்சனையை பகுடியாக்க வேண்டாம். இதனை அரசியல் மேடையாக பயன்படுத்த வேண்டாம்.
වේදිකාවක් කරගන්න එපා.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.